தழைச்சத்து கொடுக்கக்கூடிய உரங்களை இரண்டாக பிரித்து மார்ச் மாதத்திலும் அக்டோபர் மாதத்திலும் இட வேண்டும். தொழு உரம், மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்து கொடுக்கக்கூடிய உரங்களை அக்டோபர் மாதத்தில் இட வேண்டும். உரம் மற்றும் எருவினை வட்டப்பாத்தி முறை மூலம் தண்டு பகுதியிலிருந்து தூரத்தில் இட வேண்டும். மேலும் துத்தநாக சல்பேட் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம், மாங்கனீஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம், இரும்பு ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம், மெக்னீசியம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து சதவீதம், போரான் ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் மற்றும் மாலிப்டினம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ மூன்று சதவீதம் போன்ற நுண்ணூட்ட கலவையினை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இட வேண்டும். இதனுடன் ஐம்பது கிராம் துத்தநாக சல்பேட், மாங்கனீஸ் இட வேண்டும். களை கட்டுப்பாடு மற்றும் பென்சை நேர்த்தி. காய்ந்த தண்டுகள், இறந்த மற்றும் நீர்த்தண்டுகளையும் அவ்வப்பொழுது நீக்கிவிட வேண்டும். பக்க கிளைகளையும் அவ்வப்போது நீக்க வேண்டும். ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு. நூற்புழு. நூற்புழுக்களின் தாக்குதல் இருந்தால் மரம் ஒன்றுக்கு சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் இருபது கிராமை பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் மரத்திலிருந்து ஐம்பது சென்டிமீட்டர் தள்ளி இட வேண்டும். இலை சுருட்டுப்புழு. இதனை கட்டுப்படுத்த டைகுளோரோவாஸ் ஒரு மில்லி மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணீரில் அல்லது டைமித்தோயேட் இரண்டு மில்லி மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணீரில் அல்லது பென்தியான் ஒரு மில்லி மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அல்லது இயற்கையாக வேப்பங்கொட்டை சாறு ஆறு சதம் அல்லது வேப்ப எண்ணெய் மூன்று சதம் தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். சிற்றிலை நோய். இதனை கட்டுப்படுத்த ஒரு சதவீதம் சிங்க் சல்பேட் கரைசலுடன் ஒரு மில்லி டீஃபாலுடன் ஒரு லிட்டர் தண்ணீர் கலந்து புதிய தளிர்கள் விடும் பொழுது மற்றும் ஒரு மாதத்திற்கு பிறகு மற்றும் பூ பூக்கும் மற்றும் காய் பிடிக்கும் தருணங்களில் தெளிக்க வேண்டும்.